அன்புள்ள தோழர்களே, இது விவாதிப்போம் பகுதி. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய செய்திகளை எடுத்து அது சார்ந்த கருத்துக்களை எடுத்துக்கொண்டு விவாதிப்பது என்னுடைய வாடிக்கையாக இருக்கிறது. நேற்று சிலுவையின் மரத்துண்டு ஒவ்வொரு தேவாலயங்களையும் அது சேகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உண்மையிலே இயேசுவை அறைந்த SILUVAI துண்டுதானா அவைகள் என்கின்ற கேள்விகளோடு ஒரு ஆய்வு கலந்த ஒரு காணொலியை உங்களுக்கு நான் வழங்கியிருந்தேன். இன்று ஒரு விசித்திரமான ஒரு கதையைத்தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அது ஒரு நடந்த சம்பவம் தான். ஒரு ஆணும் பெண்ணும் சந்திக்கவில்லை. இருவருமே தனித்தனி அறையிலே இருக்கிறார்கள். ஆனால் அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறக்கின்றது. அந்த குழந்தைக்கு இந்த அறையில் இருந்தவர்தான் தந்தை என்று அந்த பெண் குறிப்பிடுகின்றார். இந்த அறையில் இருந்தவரும் அதை ஆம் என்று ஒத்துக்கொள்கிறார். எப்படி சந்திக்காமல் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியும்? விஞ்ஞானமே வியந்து போய் இந்த பக்கத்தை புரட்டி கொண்டு இருக்கிறது. இதுவரை கேள்விப்படாத ஒன்று. பண்டைய காலத்தில் ஒரு செய்தி சொல்லப்படும். அதாவது மனித இனம் தோன்றி முதற்கட்டமாக மனித இனமாக அது உருமாறிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒரே ஒரு பெண் இனத்திடம்தான் ஆண் பெண் சார்ந்த குரோமோசோம்கள் இருந்தது என்றும், அல்லது இனப்பெருக்கம் சார்ந்த அந்த செல்கள் இருந்தது என்றும், அவைகள் அந்த ஒரு உடலுக்குள்ளே அனைத்து விடயங்களையும் அவைகள் செய்து கொள்ளும் என்கின்ற ஒரு கருத்து உண்டு. அப்படி என்றால் அப்பொழுது ஆண் இனம் என்கின்ற ஒரு இனம் இல்லை என்பதாகத்தான் அதில் சொல்லக்கூடிய கருத்து. அதனால்தான் தாய்வழி சமூகம் என்ற ஒரு அழுத்தமான பதிவை நாம் சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் தற்பொழுது இந்த கதை வேறு விதமாக இருக்கின்றது. அந்த பெண் ஒரு இடத்தில் இருக்கிறார், இந்த ஆண் வேறொரு இடத்தில் இருக்கிறார். இருவரும் அங்கு இருக்கக்கூடிய ஒரு அதாவது மின்சாதன பெட்டியின் வழியாக பேசிக்கொள்கிறார்கள். அந்த இருக்கக்கூடிய அந்த இடைவெளி வழியாக பேசிக்கொள்கிறார்கள். வேறு எந்த தொடர்பும் அவர்களிடம் இல்லை. ஆனால் அந்த பெண் கருவுறுகிறார். இது எப்படி நடந்தது? இதுதான் எழும்பி இருக்கக்கூடிய கேள்வி. இதற்கான விளக்கத்தை அந்த இரண்டு பேரும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது நடைபெறுவதற்கான சாத்தியமா? இந்த கேள்விக்கான விடையைத்தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். இதை நீங்கள் அதாவது தவிர்த்துவிட்டு சென்று விடாதீர்கள். அதுபோல எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். இதுபோன்று அறியாத பல செய்திகளோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். இரண்டு குற்றவாளிகள், ஒரு குற்றவாளி பெண், இன்னொரு குற்றவாளி ஆண். இந்த இரண்டு பேரும் சட்டத்தின் பிடியிலே சிக்கிக் கொள்கிறார்கள். சிக்கிக்கொண்டு நீதிமன்றம் அவர்களுக்கு சிறை தண்டனை வழங்குகிறது. சிறை தண்டனை 2 ஆண்டுகள் அல்லது 3 ஆண்டுகள் என்று குறிப்பிடுகின்றார்கள் சிறை தண்டனை. இந்த இரண்டு பேரும் ஆண் ஆண் இருக்கக்கூடிய அந்த சிறைச்சாலையில் அடைக்கப்படுகின்றான், பெண் பெண் இருக்கக்கூடிய சிறைச்சாலையில் அடைக்கப்படுகின்றான். இந்த இரண்டு பேரும் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிறை அறை இரண்டுமே ஒன்றும் ஒன்று அடுத்தது இன்னொன்று என்கின்ற அடிப்படையில் தான் அது அமைந்திருக்கிறது. எனவே இவர்கள் இருவரும் பேசுவதற்கான ஒரு களத்தை அங்கு இருக்கக்கூடிய மின்சாதன பெட்டி வழியில் இருக்கக்கூடிய இடைவெளி வழியாக பேசுவதற்கான ஒரு களம் அமைகிறது. இப்படித்தான் இரண்டு பேருமே முதலில் குரல் பதிவுகளை அவர்கள் பதிவு செய்து அந்த பதிவுகளின் அடிப்படையில் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் இந்த மின்சாதன பெட்டி வழியாக இவர்களுடைய அந்த உறவு முறைகள் பேசப்படுகின்றன. இருவருமே காதலை பரிமாறிக்கொள்கிறார்கள். அப்படி காதலை பரிமாறிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அந்த பெண் குறிப்பிடுகின்றாள், உன்னுடைய குழந்தையை நான் பெற்றெடுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று அந்த ஆணிடம் குறிப்பிடுகின்றார். அந்த ஆணுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. நான் சிறை கம்பிகளுக்கு பின்னால் இருக்கிறேன், நீ சிறை கம்பிகளுக்கு பின்னால் இருக்கிறாய், நாம் இருவரும் சந்திக்க முடியுமா என்பது கேள்விக்கணை. இப்படிப்பட்ட சூழலில் நீ என்னுடைய குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்று விரும்புவதும் அதற்கு ஏதாவது வழி செய்யுங்கள் என்று கேட்பதும் எப்படி என்னால் அதற்கு பதில் சொல்ல முடியும் என்று அந்த ஆண் நினைக்கின்றான். இதை அந்த பெண்ணிடமும் எடுத்து வைக்கின்றான். இயலாத காரியத்தை குறித்து நீ பேசுகிறாயே என்று. அப்பொழுது அந்த பெண் குறிப்பிடுகின்றாள், உன்னால் முடியும், நீ நினைத்தால் நான் இந்த அறையிலே கருவுறுவதற்கான ஒரு களம் அமைக்கலாம் என்று குறிப்பிடுகின்றார். உடனடியாக அந்த ஆண் எப்படி என்று கேட்கின்றான். அதற்கு அந்த பெண் சில வழிமுறைகளை சொல்கிறார். அந்த வழிமுறைகளின் அடிப்படையில் இந்த பெண் கருவுறுகிறார். கருவுற்று அவர் 10 மாதம் அந்த பிள்ளையை சுமந்து பெற்றெடுக்கிறார். அங்கு இருக்கக்கூடிய காவல் அதிகாரி அனைவரிடமே குறிப்பிடுகின்றார், அதாவது எனக்கு பக்கத்து சிறையில் இருக்கக்கூடியவருடைய குழந்தைதான் இந்த குழந்தை என்று அவள் தெரிவிக்கின்றார். காவல்துறை அதிகாரிகள் மண்டையை பித்து கொண்டு அந்த நண்பரிடம், அந்த அடுத்த சிறையிலே அடைத்து வைக்கப்பட்டிருந்த அந்த ஆளிடம் போய் கேட்கிறார்கள், என்னதான் நடந்தது என்று சொல்லுங்கள் என்று. அப்பொழுது அந்த நபர் குறிப்பிட்டிருக்கின்றான், நாங்கள் இருவரும் நெடுநேரம் இந்த மின்சாதனம் வழியாக பேசிக் கொண்டிருப்போம். அப்படி பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு நாள் அவள் சொன்னாள், உன்னுடைய குழந்தையை நான் சுமக்க வேண்டும் என்று. அதற்கு என்ன வழி என்று கேட்டேன். அவள் ஒரு வழியை சொன்னாள். உன்னுடைய விந்தணுவை ஒரு குடுவையில் அதை எடுத்து எனக்கு அனுப்பு, இந்த மின்சாதன வழியில் இருக்கக்கூடிய அந்த இடைவெளி வழியாக எனக்கு அனுப்பு, நான் அதை என்னுடைய கர்ப்பப்பைக்குள் நான் செலுத்தி கருவுற்றுக் கொள்கிறேன் என்று அவள் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மனிதனும் அதற்கு இசைவு கொடுத்திருக்கின்றான். விஞ்ஞான ரீதியாக இது சாத்தியப்படுமா என்கின்ற கேள்வி மனதிற்குள் எழும்பின. எனவே இது சார்ந்து மருத்துவர்களை நான் ஆலோசித்தேன். சில மருத்துவரிடம் இது சார்ந்த சில கேள்விகளை வைத்த பொழுது இது சாத்தியம் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதற்கு அவர்கள் தெரிவித்த கருத்து என்னவென்றால், ஒரு மனிதனுடைய அந்த விந்தணுக்களை நாம் பெற்றுக்கொண்டு ஒரு மணி நேரத்திற்கு வரை அந்த விந்தணுக்கள் உயிருடன் தான் இருக்கும். அதற்குள் அது பெண்ணின் கருவு பைக்குள் சென்று விட்டால் அந்த பெண் கருவுறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இந்த மனிதன் அப்படித்தான் ஒரு நிலைமையை எடுத்திருக்க வேண்டும். இவனுடைய விந்தணுவை பெற்றுக்கொண்டு அந்த பெண் சுய இன்பத்தில் அவள் ஈடுபட்டு இந்த விந்தணுவை அவள் தன்னுடைய கருப்பைக்குள் செலுத்தியிருக்க முடியும். அதன் அடிப்படையில்தான் இவர்களுக்கு குழந்தை உருவாவதற்கான வாய்ப்பு அமைந்திருக்கும். இது விஞ்ஞானம் கண்டுகொள்ளாத ஒரு செய்தி அல்ல. இது செயல் வடிவம் காண்பதற்கான வழிமுறைகள் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது என்று சில மருத்துவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆனால் இது ஒரு அதிசயம்தான். ஒரு பெண் ஒரு ஆணோடு புணர்ச்சி கொள்ளாமல், உடலோடு கலந்து செல்லாமல், அவள் அந்த ஆணுடைய விந்தை மட்டும் பெற்றுக்கொண்டு அவள் குழந்தை பெற்றிருக்கிறாள் என்கின்ற விடயம் மிகவும் அதிர்ச்சியாக இருக்கிறது என்றுதான் பல விஞ்ஞானம் சார்ந்தவர்கள் கருத்துக்களை வைத்து கொண்டு இருக்கின்றார்கள். இன்று உலகத்தில் பெரும்பாலான தளங்களில் பேசப்படுகின்ற பொருளாக இவர்களுடைய வாழ்வியலும் இவர்களுடைய குழந்தையை மையப்படுத்திய செய்தியும் பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது. நாளை உலகம் வேறொரு கோணத்தில் பயணிப்பதற்கு இது இடப்பட்ட முதல் புள்ளியா என்கின்ற ஒரு கேள்வியையும் இது எழுப்பியிருக்கிறது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் INBA.